ஈரோட்டில் சாலை தடுப்பில் மோதி கீழே விழுந்தவர் மீது மதுபோதையில் பைக் ஓட்டியதாக கூறி போலீசார் பொய் புகார் போட்டதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தட்டி கேட்ட மகனை போலீசார் அடித்ததால் மனவேதனையில் தந்தை மாரடைப்பால் மரணமடைந்ததாகவும் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. போலீசார் அத்துமீறினார்களா? நடந்தது என்ன?
ஈரோடு மாவட்டம் அரசலூரில் ராஜேந்திரன் என்ற சித்தர் குடும்பத்துடன் வசித்து வந்துள்ளார். இவர் செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் தனது இளைய மகன் சுரஞ்சீவி என்பவருடன் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அரச்சலூர் காவல் நிலையம் முன்பு சாலையை கடக்கும்போது தடுப்பு மீது பைக் உரசி உள்ளது. இதனால் பேரிகார்டு கீழே விழுந்துள்ளது. அப்போது அங்கிருந்த போலீசார் ராஜேந்திரனை திட்டியதாகவும் பின்னர் அவரது மகனுடன் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. தகவல் அறிந்த ராஜேந்திரனின் மூத்த மகன் பவித்ரன் காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளார். பின்னர் தனது தந்தையை எதற்கு கைது செய்தீர்கள் என்று கல்லூரி மாணவரான பவித்ரன் போலீசாரிடம் கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு நீ எல்லாம் கேள்வி கேட்பாயா என்று சாதி பெயரைச் சொல்லி போலீசார் திட்டியதாக கூறப்படுகிறது. அதை தனது செல்போனில் வீடியோ எடுக்க முயன்ற பவித்திரனை போலீசார் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. விசாரணைக்கு பின்னர் வீடு திரும்பிய ராஜேந்திரன் தனது மகனை போலீசார் அடித்ததை நினைத்து மனவேதனை அடைந்துள்ளார். அதை எண்ணி எண்ணி நீண்ட நேரம் தூங்காமல் அழுது கொண்டிருந்தவர் திடீரென நள்ளிரவில் மாரடைப்பால் மரணமடைந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தனது தந்தை உயிரிழப்புக்கு போலீசார்தான் காரணம் என்று கூறி ராஜேந்திரன் மகன் பவித்ரன் ஈரோடு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். அதில் சம்பந்தப்பட்ட போலீசார் மீது SC/ST வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியுள்ளார்.
நீ ஒரு ஆளா, நீ சொன்னால் நான் கேட்டுக்கணுமா, நீ சொல்கிறத நான் செய்யணுமா, அந்த மாதிரியும் கேட்டு, சரி நம்மளை இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லி நான் ஒரு மொபைல் எடுத்து நான் வீடியோ எடுத்துக்க அந்த மொபைலை பிடுங்கி வீடியோ டெலீட் பண்ணி என் கையிலேயே வந்து லெட்டர் எழுதி வச்சு, என்ன இந்த மாதிரி எழுது, இந்த மாதிரி எழுது, இந்த மாதிரி எழுதி கையெழுத்து போடு, அப்புறம் மொபைல் தருவேன்னு சொல்லிட்டு என்னை பேசி அந்த மொபைலை என்கிட்ட கொடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போய் என்னை அடித்து எங்கள் அப்பா முன்னாடி அடித்து விடிய விடிய அவர் அதே பேசிட்டு இருந்தார். இந்த மாதிரி நான் கூட உன்னை அடிச்சது இல்லைடா, என்ன அவங்க உன்னை அடிச்சாங்க, என்னை கேட்க முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். விடிய காத்தால 2 மணிக்கு அவர் உயிரே போயிடுச்சு. அவர் சொல்லிட்டு.
இதுகுறித்து போலீசார் தரப்பில் கேட்டபோது ராஜேந்திரன் மதுபோதையில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்து சாலையின் தடுப்பு மீது மோதியதாக கூறியுள்ளனர். இதனால் தான் அவரை பிடித்து மதுபோதையில் வாகனத்தை ஓட்டியதற்காக வழக்கு பதிவு செய்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் SP அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதால் உரிய விசாரணை நடத்தி தவறு யார் பக்கம் உள்ளது என கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்படுமா பொறுத்திருந்து பார்க்கலாம்.